ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பொரி எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 படி பொரி, வேர்க்கடலை கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம், ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன் ஒன்று பாதியாக. இது வந்து வரமிளகா, தேவையான அளவு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் இது இல்லாமல் தூள் கொஞ்சம் சேர்த்துவேன். வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த தட்டி வச்ச பூண்டு, வரமிளகா இதெல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை எப்படி பொரியுது பாருங்கள். பாருங்கள், இப்போ வேர்க்கடலை கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் ஆட் பண்ணி செய்கிறப்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, தட்டி போட்ட பூண்டு மட்டும் தட்டிக்கோங்க. ஒன்று பாதியாக தட்டி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அதிகமாக தீ கொடுக்காதீங்க. சிம்மில் வச்சு செய்யுங்க, நல்லா வரும். பாருங்க, பூண்டு போட்டு இந்த அளவு செவக்கணும். லைட்டாக சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா மொறுமொறுப்பாக ஆகிடும். அது என்னடா இவங்க வந்து பொட்டுக்கடலை வேர்க்கடலைலாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பூண்டு போடுறாங்களே, அது எப்படி ஃப்ரை ஆகும்னு நினைக்காதீங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்றப்ப அந்த ஒரு தீஞ்ச ஸ்மெல்லோ, அந்த கருகி போச்சுன்னா ஒரு மாதிரி கசப்படிக்கும், அந்த இதெல்லாம் இருக்காது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம பொரி ஆட் பண்ணிக்கலாம். பொரியை நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். பொரியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 தொலைவி விடுங்க. அந்த எண்ணெய்லாம் நல்லா பொரியோட ஸ்ப்ரெட் ஆகணும். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கலந்துட்ட பின்னாடி லைட்டாக மஞ்சத்தூள், நீங்கள் எந்த அளவு பொரி எடுக்கிறீங்களோ, நான் பாரு ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போடுறேன் மஞ்சத்தூள். அதிகமாக போடாதீங்க, ஒரு மாதிரி ரொம்ப கலராக தெரியும்.
பொரி வந்து போட்ட பின்னாடி கைவிடாமல் தொளறிவிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும், கருகிடும். லைட்டாக தான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன் நான், அதே மாதிரி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணி பாருங்கள், செய்கிற பின்னாடி பாருங்கள், அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணது வந்து நான் கொஞ்சம் தான் ஆட் பண்ணேன். ஆனால் பாருங்கள் கலர் இது வந்து பொரி நல்லா உங்களுக்கு இப்படி தொட்டு பார்த்தாவே அந்த சூடு வந்து தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள். இந்த பொரியில் உப்பு அதிகமாக இருந்ததுன்னா உப்பு கம்மியாக சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா உப்பு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு வறுத்துக்கலாம். இது தொட்டு அமுக்குனீங்கன்னா இப்படி மாவு மாதிரி பொடி பாருங்கள், சவுண்டு கேட்குது பாருங்கள், இந்த மாதிரி ஆகும். தொட்டு பார்த்தாவே கை பொறுக்காத அளவு சூடு தெரியும். அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு நான் வந்து இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நான் வந்து வறுத்துருக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இறக்குற ஸ்டேஜ் நான் உப்பு, மிளகாத்தூள் இதை ஆட் பண்ணி கலந்துட்டு நான் இறக்கிடுவேன். காமிக்கிறேன் இருங்க. கை விடாத நீங்கள் கலரிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் டக்குன்னு பிடிச்சிருங்க. பாருங்க, நான் இப்போ வந்து தொலைவிட்டே இருந்ததுனால பிடிக்கல. அப்பையும் பாருங்க, எனக்கு ஒரு சிலது ஒவ்வொன்றும் வந்து கொஞ்சம் லைட்டாக இதாகிடும். அடி பிடிக்காத அளவுக்கு தொலைவிட்டே இருங்க, இல்லைன்னா கருகிடும். கைவிடாமல் தொலைவிட்டே இருக்கணுங்க இது. இப்போ பாருங்கள், நான் இப்போது மிளகாத்தூளும் உப்பும் இருந்து வந்து இதில் உப்பு வந்து சாப்பிட்டு பார்த்ததில் இருக்குது, உப்பு இருக்குது பொரியல் அதிகமாக. அதனால் நான் மீடியமாக தான் ஆட் பண்ண போகிறேன். நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த சூட்லேயே இப்போ நான் வந்து கலர போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அரை ஸ்பூனு உப்பு, ஏன்னா எனது பொரியில் உப்பு இருக்குது. நீங்களும் உப்பு வந்து பொரியில் எவ்வளோ இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா நான் வந்து காஞ்ச மிளகா போட்டதுனால அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இது வீட்டு மிளகாத்தூள் தான். உங்கள்கிட்ட அது இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பவும் மிளகாயும் போட்டு மிளகாத்தூளும் போட்டு நான் கலரிட்டு இருக்கிறேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் மிளகாத்தூள் போட்டேன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆஃப் பண்ணாமையே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த மிளகாத்தூள் வந்து கருகி போயிடும். ஒரு மாதிரி நம்மளுக்கு சாப்பிட்றப்ப கசப்பு தெரியும், அதில் காரம் தெரியவே தெரியாது, காரம் வந்து மறைஞ்சு போயிடும். அதனால தான் ஆஃப் பண்ணிவிட்டு நான் அந்த உப்பவும் மிளகாத்தூளும் போட்டேன். இந்த மாதிரி போடுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்தால் எதுவும் இல்லை அப்படின்றப்ப இந்த மாதிரி பொரி வறுத்து கொடுக்கலாம். ஏதாச்சும் ஒரு டைம் பாஸுக்கு மழை பெய்யறப்ப வறுத்து வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மழை டைமில் இதை வாங்கி நீங்கள் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதோட காஃபியும் இந்த பொரியும் வறுத்து வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவ்வளோதாங்க எப்படி இருக்குதுன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்கி விடுங்க.